ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. புரட்டாசி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதே ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது என்னென்னா, இது செய்யும் போது வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை இந்த ரெண்டு நாள் ஏதோ ஒரு நாட்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ப்ளஸ் என்னென்னா, இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, பொருளாதார ரீதியாகவும் இல்லை அடிப்படை விஷயங்கள் கூட இல்லாமல் நிறைய பேர் இருப்பீங்களே, அந்த மாதிரி அடிப்படையான வாழ்வாதாரத்துக்கு நமக்கு தேவையான ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு பணம், நிம்மதி, ஒரு வீடு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு தேவைப்படும். அது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய வகையில் இது இருக்கும். நிறைய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான ஒரு மெத்தடுன்னு சொல்லலாங்க. செம பவர்ஃபுல்லாக அது ஒர்க் அவுட் ஆகும். ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயந்தான் இதுக்கு நம்ம செய்ய போகிறோம். பட் ரிசல்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நவமூலிகைன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இது நவமூலிகைக்கான அப்டேட். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா பதினொன்றாம் தேதி வருது. பத்தாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதற்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர், இது எல்லாமே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்க, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, பட் நானும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் அதில் கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி பெயர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புறீங்களோ அதை போட்டு அனுப்புங்க. ஏன்னா நான் தொடர்ந்து நான் சொல்லிகிட்டே இருக்கேன், சில பேர் ஊர் பேர் போட்டு அனுப்பாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சதுன்னா போட்டு அனுப்புங்க, தெரியலன்னா விட்டுருங்க. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது அதுக்கு முன்னாடி நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா போன பஞ்சமியில் அவங்க வீட்டில் தேங்காய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க வராகி அன்னைக்கு. அவங்க தேங்காய் தீபம் வச்சு வழிபாடு பண்ணதில் அவங்க பூஜை அறையில் வந்துட்டு அந்த ஷெல்ஃபுக்கு கீழே வந்துட்டு ரெண்டு கண்ணு மாதிரி வராகியனோட உருவம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ரெண்டு கண்ணு வந்து நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி போட்டு அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க தேங்காய் தீபம் போட்டது. அதுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, மேலே ஒரு ரெட் கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் ரெண்டு கண்ணு நல்லா தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி போட்டு அனுப்பியிருந்தாங்க. நான் உங்களுக்கு இது நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ அதில் பாருங்கள். இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு அப்படியே ஓப்பனாக இருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நான் நல்லா பார்த்தேன், எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போது நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதாவது இந்த வழிபாடு வந்து பர்டிகுலராக புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு விஷயம். புரட்டாசி மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது. கம்பல்சரி புரட்டாசி மாதத்தில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதத்தில் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம பெருமாள் நினச்சி ஒரு ஒரு புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பாங்க. அந்த மாதம் முழுவதுமே விரதம் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரோட அருளை வாங்குறதுக்கு இது சிறப்பான ஒரு மாதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வழிபாடு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த முறை ஐ மீன் இந்த முறை நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒன்றா வெள்ளிக்கிழமை செய்யுங்க அல்லது சனிக்கிழமை செய்யுங்க. இந்த ரெண்டு நாளில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் உங்களுக்கு என்ன விஷயங்கிறது நல்லா யோசிச்சுக்கோங்க. அதாவது எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறது நல்லா வேண்டிக்கோங்க. ஒரு பழக்கம் இருக்குது, நிறைய பேர் வந்துட்டு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மலை மலையாக ஏறி முடியாத விஷயம் கூட ஏழு மலையான நினச்சி நம்ம கேட்கும் போது கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான நினச்சி ஒரு விரதம் இருக்கிறதுக்கு சமம் இந்த முறை. ஒரு புரட்டாசி மாதம் முழுவதும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது. ஸோ இப்படியெல்லாம் செய்கிறது கண்டிப்பாக நம்ம கேட்குற விஷயத்த செய்யும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ நம்ம செய்ய வேண்டிய முறைக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, இதுக்கு ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜர் தாங்க. என்னென்னா, நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, கல்லுப்பு. ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கிளம்பி பெருமாள் கோவில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போய் தான் இந்த வழிபாடு பண்ணணும். அப்போது நேராக பெருமாள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நேராக கடைக்கு போய் கல்லுப்பு பேக்கெட் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போங்க. கல்லுப்பு வாங்கிக்கோங்க. கூடவே வந்து நமக்கு தேவையான ஒரு பொருள் துளசி. இந்த துளசிங்கிறது நீங்கள் வீட்டில் செடி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஒரு துளசி வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஒற்றைப்படையில் இருக்க மாதிரி அல்லது ஒரு கைப்பிடி இருக்க மாதிரி எப்படி வேணாலும் துளசி வீட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவில் பக்கத்தில், பெருமாள் கோவில் பக்கத்துலேயே துளசி மாலை விற்கும். அந்த துளசி மாலையும் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கல்லுப்பை போய் நேராக கடையில் வாங்கிக்கோங்க, கையில் துளசியும் வச்சுக்கோங்க. இது ரெண்டையும் ஒன்றா எடுத்துகிட்டு பெருமாள் கோவிலுக்கு போங்க. ஏழுமலையான பார்க்குறக்கு கோவிலுக்குள்ளே போயிட்டு என்ன செய்யணும்னா நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த துளசியை சுவாமிக்கு கொடுத்துருங்க. இந்த துளசியை வந்துட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு கொடுத்துருங்க. துளசி மாலையை கடவுளுக்கு போட சொல்லிட்டு இந்த கல்லுப்பை நீங்கள் சாமி பாதத்தில் வச்சு வாங்கிக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் நீங்கள் செய்யுங்க. கல்லுப்பை சுவாமி பாதத்தில் வச்சு திருப்பி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லா வேண்டிக்கோங்க ஏழுமலையான் கிட்ட. உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது தீராத கடன் பிரச்சனை இருக்கும், அப்படி இல்லைன்னா தீராத வியாதி ஏதாவது இருக்கும், அதுவும் இல்லைன்னா ரொம்ப நாளாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்காமல் இருக்கும், இல்லை நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்க, எனக்கு இது ஒன்று நடந்தால் போதும்னு. இப்படி எது நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த நல்லா வேண்டிட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, நான் உங்கள் சன்னதிக்கு வரேன், திருப்பதிக்கு வரேன்னு வேண்டிக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பல பேர்த்துக்கும் தெரியும், நம்மளே பர்சனலாக ஃபீல் பண்ணியிருப்போம். திருப்பதிக்கு வரேன்னு சொல்லி மட்டும் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அது கண்டிப்பாக நடந்துடும். பட் அதே போல் நம்ம அங்கே போய் அந்த வேண்டின விஷயத்த செஞ்சுட்டு வந்துடணும். அது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ திருப்பதிக்கு வரேன்னு நீங்கள் வேண்டிக்கணும். கோவிலில் வச்சு நல்லா மனசார வேண்டிட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு பேக்கெட்டை திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு சமையல் அறைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வீட்டுக்கு வந்த கையோடு என்ன பண்ணணுன்னா, உங்களால் முடிஞ்ச காணிக்க ஒரு பதினோரு ரூபாயோ இல்லை ஏழு ரூபாயோ எவ்வளோ ரூபா உங்களால் முடியுமோ ஒரு டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் இது திருப்பதிக்கு நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த காசை அந்த டப்பாவில் ஒரு உண்டியல் மாதிரி போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வரணும். நேராக கோவிலுக்கு போய் கல்லுப்பு வாங்கிட்டு சுவாமி பாதத்தில் வச்சு கும்பிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு காசு எடுத்து உண்டியலில் போட்டு வைக்கணும். இதுதான். இதை நீங்கள் ஒரு ஒரு வாரமும் செஞ்சுட்டு வரணுங்க. அன்றைக்கி நாள் முழுக்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயிலே இல்லை, எங்களுக்கு போகிறதுக்கு சான்ஸும் இல்லை, எனக்கு டைமும் இருக்காதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் திருப்பதி ஏழுமலையான் ஃபோட்டோ வச்சுருப்பீங்கள்ல, வீட்டில் வச்சுருப்பீங்கள்ல, அதவே நீங்கள் அவரை மனசார வீட்டில் இருந்தே நல்லா பூஜை பண்ணிவிட்டு கல்லுப்பை கடையில் போய் நேராக வாங்கிட்டு வந்து அவர் பாதத்தில் உங்கள் வீட்டில் வச்சு கூட நீங்கள் கும்பிடலாம். வீட்டில் வச்சு துளசி மாலை அவருக்கு போடலாம். செஞ்சு முடிச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே நீங்கள் காசு எடுத்து போட்டு வச்சிடலாம். இப்படி நீங்கள் ஒரு ஒரு சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை எப்போ வேணாலும் செய்யலாம். காலையில் செய்யலாம் அல்லது ஈவினிங் செய்யலாம். இந்த டைமிங் மட்டும் நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக இந்த நாளையும் நோட் பண்ணி வச்சுட்டு இதை செஞ்சுட்டு வாங்க. நிஜமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா சரியாகும். இந்த சேர்த்து வச்ச காசை நீங்கள் எப்போ திருப்பதி போனாலும் கொண்டு போய் அவரோட உண்டியலில் போடணும். இது மட்டும்தான் விஷயம். நீங்கள் அதை சேர்க்க சேர்க்க சேர்க்கவே நீங்கள் திருப்பதி போகிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் கேட்ட விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இது வந்து ஒரு மேஜிக் மாதிரி இருக்குங்க. நம்பவே முடியாத ஒரு அதிசயத்தை பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ரொம்ப சிம்பிளானது. கல்லுப்பை ஏன் வாங்கிட்டு வீட்டுக்கு வரோன்னா, நமக்கு பணம், பொருள், செல்வாக்கு, மகாலட்சுமி அவர் கோயிலில் போய் வேண்டிட்டு அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரோம். அதுதான் அதற்கான அர்த்தம். கல்லுப்புக்கும் எதுக்கு என்னடா சம்மந்தங்கிற மாதிரி யோசிக்க வேண்டாம். கல்லுப்பு நம்ம வீட்டுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து வைக்கிறனாலே அது ஒரு விசேஷத்தை கொடுக்கும். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டு கல்லுப்பு வாங்கி வீட்டுக்கு கொண்டாந்து வைக்கிறது காசு, பணம், நகை நம்மகிட்ட குறையில்லாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான். ஜஸ்ட் ஒரு சிம்பிளான மெத்தட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.